எஸ்எல்எஃப் இது வீடு கட்டி குடித்தனம் இருக்காங்க ஆல்ரெடி.
ஆ நல்லா இருக்கு.
இது ஒரு கிராமம், அதனால் வீடெல்லாம் நிறைய இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
இது வந்து
பாருங்க, எல்லாமே வீடு இருக்குது.
பாக்கம் பாக்கம் பார்த்துட்டு இது நாலாவது ரோடு.
இது ஒரு தெரு. இந்த தெருவுக்குள்ளே நம்மளுக்கு ஈஸியாக உடனே வீடு, இப்போ எல்லாமே குடித்தனம் ரெடியாக இருக்காங்க. ஊருக்குள்ளே தான் அந்த வீடு இருக்குது. மேல் வள வளவன்பேட்டை கருங்குழி ஊரில் இது நம்ம வந்து இப்போ எஸ்எல்எஃப் போட்டிருக்காங்க, ஸ்ரீ மாரியம்மன் நகர்.
ஸ்ரீ மாரியம்மன் நகர்.
இப்போ நம்ம இதை தான் வந்து பார்க்க போகிறோம். உடனே வீடு கட்டி குடியேறாங்க.
இப்படி வாங்க, போட்டோ எடுக்கலாம் சார்.
வீட்டு மனை வாங்கின உடனே நீங்கள் வீடை கட்டலாம். இன்றைக்கி வாங்கி நாளைக்கு வீடை கட்டலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஊருக்குள்ளே அழகாக வீடு மனைகள். இந்த பக்கம் முன்னாடி இருக்குது, அப்படியே பாருங்கள் பின்னாடி இருக்குது. வீடு வாங்க இன்றைக்கி வாங்க இடத்த வாங்கினீங்கன்னா நாளைக்கு கட்டலாம், அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோம். இது வந்து கருங்குழிங்கிற ஒரு ஊர். நம்ம செங்கல்பட்டுலேருந்து ரொம்ப பக்கம், ஈஸியான ஊர். சுற்றி நம்மளை சுற்றி வீடு இருக்குது, அதுக்கு நடுவில் நம்ம போட்டிருக்கோம். பாருங்கள், வீடு இருக்கா, கோயில் எல்லாமே இருக்குது. அருமையான ப்ராஜெக்ட்டு. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய ஓன் ஹவுஸ் வீடு இல்லாதவங்க வீடு கட்டி உடனே குடியேறவங்களுக்கு இந்த வசதி நல்ல வசதி. இன்வெஸ்ட்மெண்ட் பிளானும் பண்ணலாம். ஏன்னா இது ஃப்யூச்சரில் பயங்கரமான ரேட்டில் போகும். இன்றைக்கி வந்து ஒரு ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்காங்க. ப்ரைஸ் வந்து நாங்கள் வந்து கால் பண்ணிங்கன்னா நிச்சயமாக அதுக்கு சொல்லுவோம். இதை முதல்ல வீடியோ மட்டும் பார்த்துக்கோங்க. யாருக்கெல்லாம் உடனே வீடு கட்டி குடித்தனம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த மனையை சூஸ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உடனேக்கு உடனே வீடு கட்டி குடித்தனம் பண்ணிக்கலாம். கரண்ட்டு வசதி, எல்லா வசதி, தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. ஒரு பிரச்சனையும் இல்லை. ஊர்லேயே அழகாக அந்த பாருங்கள் எவ்வளோ பெரிய பில்டிங்லாம் கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம ப்ராஜெக்ட் வாங்கி இடத்த வாங்கி இந்த இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு. அதனால் இது வந்து மாரியம்மன் நகர், கருங்குழிங்கிற ஊரில் மாரியம்மன் நகர். ஜிஎஸ்டி ரோட்லேருந்து என்ஹெச்ஏ ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஐம்பது மீட்டர் தான் உள்ள. ஜிஎஸ்டி ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஐம்பது மீட்டரில் இந்த இடம் இருக்குது. நம்மளுடைய என்ட்ரன்ஸ் தான். இது வழியாக தான் வரணும். ஜிஎஸ்டி ரோட்லேருந்து மாரியம்மன் நகர் இதுக்குள்ளே வந்தோடனே இது.